அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் ஒரு வாக்கியம் படித்தேன். வறுமை என்னும் பாடசாலை தான் ஞானம் என்னும் கல்வியை கொடுக்கும். மீண்டும் ஒரு முறை, வறுமை என்னும் பாடசாலை தான் ஞானம் என்கிற கல்வியை கொடுக்கும். இதை ஒரு வாக்கியமாக நான் வாசித்தேன், திரும்ப திரும்ப வாசித்தேன். என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னா, வறுமையில் இருக்கிறவங்களும் ஏதோ ஒரு இக்கட்டான துன்பமான சூழ்நிலையில் இருக்கிறவர்கள் தான் ஆன்மீகத்துக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டால், பொதுவாக நம்ம இப்படி யோசிக்கலாம். நம்மக்கிட்ட எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது, நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த வசதி வாய்ப்பு தரக்கூடிய ஒரு அனுபவம், அதை விட்டு நம்ம வெளியே வர யோசிக்க மாட்டோம் இல்லையா? எல்லா வசதிகளும் இருக்குது அப்படின்னா அந்த வசதியை விட்டுட்டு வரணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ யோசிப்போம். ஏன்னா அதுதான் பெருசு அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம். புத்தர் மாதிரியான ஞானிகள்லாம் வந்திருக்காங்க. அரச குடும்பத்தில் பிறந்தவர்கள் கூட இறை நாட்டத்தோடு அந்த எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு வந்திருக்காங்க. அப்போ ஆன்மீகம்னா அப்படிதான் போகணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு தெரிஞ்சிருது. என்ன தெரியும் அவர்கள் ஏன் அதெல்லாம் விட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா, இதோடைய அனுபவம் என்ன? பொதுவாக நாமளே பார்க்கலாமே. இப்போ இருக்கிறவன் இல்லாதவன் ரெண்டு பேரையும் பாருங்க, ஒரே அளவு தான் சாப்பிட முடியும், ஒரே அளவு தான் தூங்க முடியும். இன்னும் சொல்ல போனால் இருக்கிறவனை விட இல்லாதவன் நிம்மதியாக தூங்குறான். அப்போ இந்த வசதி வாய்ப்பு நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கு? நாம ரொம்ப ஆசைப்படுறோம், வசதியாக வாழணும், வசதி சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், சேமிச்சு வைக்கணும், சொத்து வாங்கணும், எல்லாம் நிறைய ஆசைப்படுறோம். ஏன் இந்த ஆசை வருது? இந்த ஆசையினால நம்ம அடைஞ்ச பலன் என்ன, பயன் என்ன அப்படின்னு கொஞ்சம் சிந்தனை பார்த்தோம் அப்படின்னா குறைவு தான். ஏன் ஒரு சிறுகதை, ரொம்ப ஒரு குடிசையில ஏழ்மையான தண்ணி ஒழுகக்கூடிய ஒரு குடிசை. அந்த குடிசையில ஒரு பையன், அவனுக்கு வந்து படிப்பை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது, படிக்கணும்னு ஆசை. ஏன் அப்படின்னா அவனுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும் இருக்காங்க. வீட்டு வேலை செஞ்சு அந்த பையனை படிக்க வைக்கிறாங்க. அவனுக்கு ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னா, அந்த அம்மாவை எல்லாருடைய, இப்போ அவன் வந்து ஒரு உயர்தர மக்கள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளியில படிக்கிறான். அந்த அம்மாவுடைய ஆசைக்காக அவங்க பல வீடுகளில் போய் வேலை பார்க்குறாங்க. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் உலகறிவு தெரியுது. இவன் இந்த மாதிரியான பள்ளியில படிச்சாதான் அவனுடைய வருங்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு அவனை அந்த மாதிரியான பள்ளியில சேர்க்கிறாங்க. அவனும் படிக்கிறான். ரொம்ப நாள் இந்த அம்மா தண்ணியை மட்டுமே ஆகாரமா குடிச்சிட்டே இருந்திருக்காங்க. அவன் நினைக்கிறான் அம்மாவுக்கு தண்ணி மட்டும் தான் பிடிக்கும் போல இருக்கு அப்படின்னு. அவன் வளரும் போது தான் தெரியுது, ஒருவேளை சாப்பாடு தான் இருக்கு, அதை அம்மா நமக்கு கொடுத்துட்டு அவங்க வயிற்றை கழுவணுங்கிறதுக்காக அவங்க தண்ணி குடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப லேட்டா அவனுக்கு புரியுது.
உடனே அந்த மாணவன் அன்னைக்கு முடிவு பண்ணான், நல்லா படிக்கணும், நிறைய படிக்கணும், ஏதோ ஒரு உயர்ந்த இடத்துல போய் நிற்கணும், அம்மாவுக்கு மூணு வேளை வயிறார சாப்பாடு போடணும், குறிப்பாக அவங்க எந்த வேலையும் செய்யாமல் உட்கார்ந்து சாப்பிடணும் அப்படின்னு அவன் நினச்சான். அதற்காகவே படிக்க ஆரம்பித்தான். அப்போ படிச்சுட்டே இருக்கிறான். அந்த பள்ளியில் மட்டுமல்ல, சுற்றி இருக்கிற அத்தனை பள்ளி மாணவர்களுக்கும் அவன் ஒரு உதாரணமாக இருக்கிற அளவுக்கு ரொம்ப அழகாக படிச்சுட்டு இருக்கான். ஒரு நாள் அந்த அம்மா வந்து ஒரு புது விதமான ஒரு போர்வையை கொடுத்தாங்க. அப்பா, நீ ஒரே ஒரு கிழிஞ்ச பாயில படுத்திருக்க, இதை மூடிக்கோ, இரவு நள்ளிரவெல்லாம் ஆனால் ரொம்ப குளிருது, நீ நடுங்கிட்டு இருக்க, எனக்கு மனசே கேட்கல, இந்த போர்வையை வச்சுக்கோ, இது எப்படி கிடைச்சது, பணம் கொடுத்து வாங்கினியா அப்படின்னு கேட்குறான். நம்மக்கிட்ட ஏது பணம், இது வந்து நான் வேலை பார்க்குற முதலாளி அம்மா பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி பழைய துணி போடுறதுக்கு எடுத்து வச்சுருந்தாங்க, இதை மட்டும் நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டேன். என்னுடைய பையனுக்கு வேணும்னு உடனே அவங்க சரின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, அதனால தான் நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால் அவன் உடனே மூடி தூங்கிட்டான். முந்தின நாள் வந்து அவன் முக்கால்வாசி பாடம் வீட்டு பாடங்கள் எல்லாம் படிச்சுட்டான். ஒரு கால்வாசி மிச்சம் வச்சிருக்கிறான். அதை காலையில் எப்பொழுதும் அஞ்சு மணிக்கு எழுந்து படிக்கிறது அவனுடைய வழக்கம். அன்னைக்கு போர்வையை மூடி தூங்கிட்டான். மணி ஆறு ஏழு ஆயிடுச்சு, எந்திரிக்கல. அப்புறம் ஏழு மணிக்கு அம்மா எழுப்பி வழக்கம் போல் பள்ளி போயிட்டான். அன்று அவனுக்கு ஒரு தேர்வு. தேர்வெல்லாம் முடிச்சு ஒரு மாத காலம் கழிச்சு அந்த ரிசல்ட் எல்லாம் வருகிற போது அந்த தேர்வின் அறிக்கையெல்லாம் பார்க்கிறான். பார்க்கும் பொழுது அவனுடைய அந்த தூங்கினான் இல்லையா ஏழு மணி வரைக்கும், அந்த தேர்வுல வந்து இதுவரைக்கும் எடுத்த மதிப்பெண்ணை விட ரொம்ப குறைவான ஒரு மதிப்பெண். அப்போ அவன் சிந்திக்கிறான், எதனால இந்த மதிப்பெண் போச்சு அப்படின்னு சிந்திச்சுட்டே இருக்கான். மறுமுறை ஒரு தேர்வு வருது. அந்த தேர்வு அப்போ அதே மாதிரி அவன் கிழிஞ்ச பாயில படுத்திருக்கிறான். அம்மா என்னடா போர்வையை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி அந்த போர்வையை எடுத்து கொடுக்குறாங்க. அவன் நினைவுக்கு வருது, எப்பொழுதும் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிற என்னை ரெண்டு மணி நேரம் அதிகமாக தூங்க வைத்து என்னை எழுந்திருக்க விடாமல் என்னை தூங்க வைத்தது, என்னுடைய மதிப்பெண்ணை குறைத்தது இந்த போர்வை தான். வசதி வந்துருச்சுன்னா என்னுடைய இலக்குல நான் போறக்கூடிய அந்த வேகம் குறைஞ்சிடும், அதனால இந்த வசதி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த போர்வையை அவங்க அம்மா கிட்ட இருந்து வாங்க மறுத்துட்டான். வழக்கம் போல அஞ்சு மணிக்கு எழுந்து எழுந்திருக்க ஆரம்பிச்சான். நம்ம யோசிச்சு பார்க்கணும், ஒரு சாதாரண போர்வையை கூட வசதி வாய்ப்புன்னு அந்த பையன் நினைக்கிறான் அப்படின்னா நம்ம இன்னைக்கு வசதி வாய்ப்புகளோட இருக்கணும்னு ஆசைப்படுறோம். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும், இந்த வசதி வாய்ப்புகள் வந்த பிறகு நம்ம எதையெல்லாம் விட்டுருக்கோம், நம்ம அடைய வேண்டிய சூழல், நம்மளுடைய அடையாளமா அந்த வசதி வாய்ப்பு மாறலாமா, அல்லது அந்த வசதி வாய்ப்புகளுக்கெல்லாம் மேலாக நம்முடைய அடையாளத்தை நாமே உருவாக்கி கொள்ளலாமா அப்படின்னு சிந்திக்கணும். பெரிய கோடீஸ்வரன் அப்படிங்கிறதுல என்ன பெருமை? அவன் பெரிய அறிஞன், அவன் பெரிய மேதை, அவன் பெரிய ஞானி, இதுல என்ன பெருமை? பொருளால் உனக்கு பெருமையா, உன்னால் பொருளுக்கு பெருமையா என்பதை நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும், நாம் தான் சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம். நாளை மீண்டும் சந்திக்கலாம்.